தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். வீட்டு சமையலறையில் உள்ள மசாலா பொருட்களில் ஒன்றுதான் சீரகம். இந்த சீரகத்தில் எண்ணில் அடங்காத மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கிறது. சீரகத்தில் உள்ள நோய் எதிர்ப்பு அழற்சி, ஆன்டிபாக்டீரியல் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பொருட்கள் உடலை தாக்கும் நோய் கிருமிகளிடமிருந்து நம்முடைய உடலை பாதுகாக்கிறது. அதோடு ஆயுர்வேதம் மற்றும் ஹோமியோபதி மருத்துவத்திலும் சீரகம் பல பிரச்சனைகளை போக்க முக்கிய பொருளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அத்தகைய சீரகத்தை நீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி தொடர்ச்சியாக அந்த நீரை ஒரு மாதம் குடித்து வந்தால் கிடைக்கின்ற நன்மைகள் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு மாதம் தொடர்ச்சியாக சீரக நீரை குடித்து வந்தால் கிடைக்கின்ற நன்மைகள் என்ன என்றுதான் இனி என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். செரிமான பிரச்சனைகள். செரிமான பிரச்சனைகள் இருந்தால் சீரக தண்ணீர் உடனடி நிவாரணம். அதுபோலவே மலச்சிக்கல். சீரகத்தில் நார்ச்சத்து உள்ளது. எனவே மலச்சிக்கலால் கஷ்டப்படுகின்றவர்கள் சீரகத்தை வெறும் வயிற்றில் குடித்தால் சிறப்பு பலன் கிடைக்கும். இரத்த அழுத்தம் இருக்கிறதா? இரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் அப்படிப்பட்டவர்கள் சீரக நீரை எப்போதும் குடிப்பது மிகவும் நல்லது. ஏனென்றால் சீரகத்தில் பொட்டாசியம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்ள உதவி செய்கிறது. இரத்த சோகை. இரத்த சோகை இருப்பவர்களுக்கும் சீரக தண்ணீர் நல்ல சிறந்த மருந்துதான். இதற்கு சீரகத்தில் இரும்புச்சத்து ஏராளமாக உள்ளது. இது ஹீமோகுளோபின் அளவை உடலில் அதிகரித்து இரத்த சோகையை போக்குகிறது. சளி பிரச்சனை இருக்கிறதா? அடிக்கடி சளி தொல்லை உங்களுக்கு இருந்தால் அந்த பிரச்சனையையும் தீர்க்க வல்லது சீரக தண்ணீர். வெறும் சுடுநீரை குடிக்காமல் நீரில் சீரகம் சேர்த்து கொதிக்க வைத்து குடித்து வந்தால் சுவாச குழாயில் உள்ள நோய்க்கிருமிகள் அழிக்கப்பட்டு சளி இருமலில் இருந்து விரைவில் நிவாரணம் கிடைக்கும். ஞாபக சக்தி வேண்டுமா? ஞாபக சக்தி இருக்க வேண்டும் என்று சொன்னால் சீரகத்தில் விட்டமின்கள் நிறைய இருக்கிறது. அதுபோலவே கனிமச்சத்துக்களும் ஏராளமாகவே உள்ளது. எனவே இதனை அன்றாடம் உணவில் சேர்த்தால் ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு மண்டலம். உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நினைத்தால் வெறும் நீரை குடிக்காமல் சீரக நீரை தொடர்ச்சியாக குடித்து வாருங்கள். இதனால் உடலை தாக்குகின்ற நோய்க்கிருமிகளிடமிருந்து உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு கிடைக்கும்.
இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். சீரக நீர். சீரகம் சிறந்த நிவாரணம் என்று எமக்கு தெரியும். ஆனால் அந்த சீரக தண்ணீர் ஒரு மாதம் தொடர்ச்சியாக குடித்து வந்தால் என்ன நன்மைகள் கிடைக்கிறது? அதுவே இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.